ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன வாட்டி என்ன பார்த்தோம் அப்படின்னா, பெரிய நம்பிக்கிட்ட அவர் என்னெல்லாம் கற்றுண்டார் அப்படின்னு பார்த்தோம். என்னென்ன கற்றுண்டார் அப்படின்னு சொன்னால், நியாச தத்துவம், கீதார்த்த சங்கிரகம், சித்தியர்த்தம், வியாச சூஸ்திரங்கள், பஞ்சாத்திர ஆகமம் ஆகியவற்றை கரெக்டாக கற்றுட்டாரு. இவரோட ஒப்பற்ற ஆற்றல், ஏன்னா ஒரு எத்திராஜராக இருந்துட்டு கோவிலும் நிர்வாகம் பண்ணிட்டு இவ்வளோ உற்சாகமாக யாராலையும் கற்றுக்கவே முடியாதான். கட கட கடன்னு கற்றுட்டான். இவரோட ஒரு என்ன ஆதிசேஷன் அவதாரமாச்சே. அதனால் ஆச்சரியம் அடைந்த பெரிய நம்பி தன்னோட பையன் புண்டரீகாட்சனை அவருடைய ஒப்படைச்சிட்டாரு. இந்தாங்க என்னோட பையனை நீங்களே சீட்டா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த உடையவரோட பரிவால் சொன்னார், நீங்கள் இன்னும் ஒரு வேலை பண்ணணும். இங்கேயும் இந்த திருக்கோஷ்டின்னு ஒரு ஊர் இருக்குது, ரொம்ப ஒரு தூய அறிஞர் திருக்கோஷ்டி நம்பி அங்கே இருக்காரு. அந்த வட்டாரத்தில் அவரை போல வைஷ்ணவர் யாருமே இல்லை. நீங்கள் வந்து திரு எட்டு எழுத்து மந்திரத்தை வந்து பொருளோட கற்க விரும்பினீங்கன்னா அவரை போய் நீங்கள் குருவாக ஏற்றுக்கோங்க. அவரை தவிர அந்த திருமரந்த திருமந்திரத்தை பொருளோட உங்களுக்கு கற்பிக்கிறவா யாருமே இருக்க மாட்டா, நீங்கள் தாமதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லவே உடனே கிளம்பிட்டாரு. தன்னோட சீடரான முதலையாண்டாரையும் கூரத்தாழ்வாரையும் ஆசிட்டு திருவரங்கத்திலேருந்து திருக்கோஷ்டியூருக்கு போனார். அவர் சீக்கிரம் கற்றுக்க முடியுமா? அதுவும் அவர்கிட்ட போகிறாரு, விசாரிச்சாரு யார் என்னன்னு. அப்போ தான் வந்து உள்ளூர்லேயே வந்து தெரிஞ்சிருக்கு, திருக்கோஷ்டியூர் நம்ப நம்பியை தேடிட்டு எத்திராஜர் வராரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆச்சரியமே. அவர் பெருமை அது வரலையே அந்த ஊர்ல யாருக்குமே தெரியலையா, இவர் வந்த தொடர்ந்து தான் தெரிஞ்சுதான், ஓஹோ நம்ம எத்திராஜரே திருக்கோஷ்டியூர் நம்பி வந்து சேவிக்கிறாரேன்னு சொல்லிட்டு. உடனே வந்த உடனே நம்ம சுவாமி ராமானுஜர், சுவாமி நான் திருவரங்கத்துலேருந்து வரேன், என்னோட குருநாதர் பெரிய நம்பி உங்களை வந்து பார்க்குற மாதிரி பார்க்கணும்னு என்ன அமைச்சர். எதற்கு அப்படின்னு கேட்கல, புருவத்தை மட்டும் வசத்தினாராம். பெரிய நம்பிக்கை உள்பட நாலு பேரிட நான் பாடம் கேட்டுட்டேன், ரகசிய அர்த்தங்களை தங்களோட கேட்டு பயன் பெறுமாறு பெரிய நம்பி தான் சொன்னார். திருக்கோஷ்டியூர் நம்பி பேசவே இல்லை, மௌனமாக இருந்தார். ராமானுஜ சுவாமி மீண்டும் கைகளை கூப்பிட்டு, கல்வி கடலான தேவரீர் எளியேனுக்கு இறங்கி அருள் புரியணும் அப்படின்னு வேண்டினார். திருக்கோஷ்டி நம்பர் ஒன்றுமே பேசலை. அதுக்கப்புறம் சொன்னார், மகான் ஆள வந்தாரோட நிறைவேறாத ஆசை ஒன்று நிறைவேற்ற அடியேன் உறுதி பூண்டிருக்கேன், அதுக்காக தான் தங்கள்கிட்ட பாடம் கேட்பறது ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். இப்போதான் நம்பி பேசுகிறாரு. என்ன ஆசை நிறைவேறாத ஆசை என்ன? உடனே வியாச சூத்திரங்களுக்கும் விசிஷ்டாத்வைத்தியத்துக்கும் வியாக்கியானம் காண்பது. உடனே பார்க்குறாரு, என்ன பார்க்கணும், உனக்கு அதுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்வையிலேயே. உடனே ராமானுஜ சுவாமி புரிஞ்சுக்க மாட்டாரா, தகுதி இல்லாத இந்த அடியவனை சுவாமிகள் தகுதியான ஆக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஆனா ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பி பொருட்படுத்தல. இன்னொரு நாள் வா பார்க்கலாம், கஷ்டத்தோட போயிட்டார். ரெண்டு நாள் கழிச்சு மீண்டும் போனாரு. அப்பயும் பிடி கொடுக்கல. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வரோம். கொஞ்ச நாள் கழிச்சு அவரே ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார் திருக்கோஷ்டியூர் நம்பியே. அப்பயும் ரொம்ப சேவிச்சுட்டு வாங்கோ நம்ம இதுக்கு என்னோட ஆசிரமத்துக்கு போகலாம். அவரோட இருக்கார் தங்குற இடத்துக்கு. இல்லை நான் இப்போ வர முடியாது, நீர் வாரும் சொல்லிட்டு போயிட்டு. என்னடா இது? அதுக்கப்புறம் அந்த அர்ச்சகர் வந்து சொன்னார், நீங்கள் வந்து இப்படி சொல்லக்கூடாது, ராமானுஜர் சீட சீட இப்படி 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 இவரை இழுக்கடிக்கலாமா? என்ன நீங்கள் அரங்கன்ட்ட ஒரு வருஷம் இருந்தால வழி இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாரு திருக்கோஷ்டியூர் நம்பி. அதுக்கு அர்ச்சக பெருமாள் சொல்றாரு, இல்லை ராமானுஜர் சாதாரண சீடர் இல்லையே, எதுக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்கு இல்லையா அப்படின்னாரு. இதை கேட்ட மனம் கொண்ட நம்பி, சரி ராமானுஜர் வந்து ஒண்ணுமே சொல்லலை, பார்த்துட்டு போயிட்டாரு. மறுபடியும் போனார் திருக்கோஷ்டியூர் விட்டு ஆவலோட பார்க்க போனாரு. மறுபடியும் போயிட்டு வான்ட்டார். மனசு கஷ்டமாயிடுது. அப்ப வந்து கொஞ்ச நாள் கழிச்சு திருக்கோஷ்டியோட சேர்ந்த ஒரு அந்தணர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு மட்டும் பாருங்க, அதை எப்படி தியாகம் பண்ணார்ன்றதையும் பாருங்க. கொஞ்ச நாள் கழிச்சு திருக்கோஷ்டி சேர்ந்த அந்தணர் ஒருத்தர் வந்தார் திருவரங்க பெருமாளை சேவிக்கிறதுக்கு. அப்ப திருவரங்கம் அந்த திருக்கோஷ்டியூர்னு ஒண்ணு அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சார். அவரோட நிலைமையை சொன்னார். நான் வந்துட்டே இருக்கேன் பாருங்க, எனக்கு இன்னும் ஆகலை. அப்ப கூட அவர் வந்து குருவை ஒன்றும் சொல்லலை. திருமுடியில் துளசி மாலை அணிந்த எம்பெருமானல் இப்படி என்ன சோதிப்பது அவருக்கு பெருமையா இருக்குமா? என்னது பெருமாள் தான் சோதிக்கிறாரா அப்படின்னு சொன்னாரு. பூந்துழாய் முடியார்க்கு தக்கவல்ல, பொன்னழி கையார்க்கு தக்கவல்ல அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி பெருமாளை சோதனை பண்றது எனக்கு பிடிக்கலையே, எம்பெருமான் அதாவது பெருமாளை தான் குறை சொன்னாரே தவிர திருக்கோஷ்டியூர் நம்பியே குறை சொல்லலை. இதையும் ராமானுஜர்கிட்ட திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட அந்த அந்தணர் போய் சொன்னார், இந்த மாதிரி ராமானுஜர் சொன்னாரு. சரி சரி ஒரு மாசம் விரதம் இருந்துட்டு தண்டும் பவித்திரமா என்னை வந்து பார்க்க சொல்லுவோன்ட்டார். எத்தனை வாட்டி நிறையா அலைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மாசம் உபவாசம் இருந்துட்டு தண்டும் பவித்திரமா என்னை வந்து பார்க்கணுன்னாரு. ரொம்ப சந்தோஷம். அதுதான் இந்த குழந்தைங்களுக்கு சொல்லுவோம் இல்லையா, கஜினி முகமது மாதிரி பதினேழு தடவை வந்து தடையெடுத்து அவனை மாதிரி இம்ப்ரெஷன் இது இன்ஸ்பிரேஷனுக்கு சொல்லுவான். அவன் நல்லதுக்கு வந்தான், நம்ம கிட்ட இருக்கிறத கொள்ளடிக்க வந்தான், அவனை எதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக சொல்லணும்? ராமானுஜ சுவாமி சொல்றாருல, பதினெட்டு முறை தொடர்ந்து திருக்கோஷ்டி நம்பியே பார்த்தாரு. எதுக்காக? அறிவை பெறுவதற்காக, உயர்மறை மறையை உணர்ந்து கொள்வதற்காக இல்லையா? ஒரு நிமிஷம் கூட பின்வாங்கினாரா? அதை அவர் வச்சுட்டாரா? நமக்கு தான் சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. இப்பேற்பட்ட ராமானுஜர் தானே நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும். அதுக்கப்புறம் திருக்கோஷ்டி நம்பி வந்து ஏன் வந்து இத்தனை தடவை இழுக்கடிக்கணும்னு நமக்கு தோன்றது தெரியுமா? நெஞ்சில் ஈரம் இல்லையான்னா அப்படி கிடையாதான். ராமானுஜரோட தகுதியை சோதிக்க சோதிக்கிறதுக்கும் இந்த திருமந்திரமும் தவமும் வழிபாடு இல்லாதவனுக்கு வந்து பரமனுக்கு பணி செய்யாதவனுக்கும் அரங்கனத்துல ஆழ்ந்த பக்தி இல்லாதவனுக்கும் உபதேசிக்க கூடாது அப்படின்ற கட்டுப்பாட்டை நம்பி ஏற்படுத்தியிருந்தார்.
முதல் முறையிலே உபதேசம் பண்ணால் அதனோட மகத்துவம் இல்லாத போயிடும் இல்லையா? அதனால தான். ஏன்னா ஒரு ஒரு மாணவருக்கும் எப்படி ஒரு எப்படி இருக்கு எண்ணம், எப்படி உற்சாகம் இருக்குன்னு குருமார்கள் சோதனையாக பண்ணுறதை வந்து அறிவு தாகம் எப்படி இருக்கு அப்படின்றத வழக்கமாக வச்சுட்டா. சரி, உண்ணா நோன்பு இருந்துட்டாரா, அவ்வளோதான். பதினஞ்சு நாள்லேயே அவருக்கு பரமபதம் போகிற மாதிரி ஆயிட்டான். பதினஞ்சு நாள் சாப்பிடாது எப்படி இருக்க முடியும் பாவம். இதை கேள்விப்பட்டு சரி சரி ஒன்று கொஞ்சம் ஆரம்பத்தில் சொன்னார், அது ராமானுஜர் உடம்பு ரொம்ப சீரியஸாக இருக்குது. அவன் அது பாருங்க, இருந்தால் என்கிட்ட வந்து கற்றுக்கிட்டோம், இல்லைன்னா மேலே போய் ஆள வந்துற குரு இருக்கார்ல அவர்கிட்டே போய் கற்றுக்கிட்டோன்ட்டார். அப்படி சொல்லிட்டு மனசு கஷ்டப்படுமா, சரி டக்குன்னு தெரிஞ்சுட்டு சரி சரி இன்னும் கொஞ்சம் பதினஞ்சு நாளில் தண்ணி மட்டும் பொறுக்கலாம் அப்படின்ட்டு அந்த பதினஞ்சு நாள் தண்ணி சாப்பிட்டுட்டு தண்ணி தீர்த்தம் மட்டும் சாப்பிட்டுட்டு ஓடி வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அந்த அந்த திருப்பாவை தான் சீ சீரார் வளையொப்ப வந்து வந்து திரவாயோ ரெம்பாவாயின்ற மாதிரி பாசுரத்தில் ப பதினெட்டாவது பாசுரத்தை வந்து பாடிட்டே வரும்போது கதவு திறந்தால் பொண்ணு திறக்கிறா, தேவகி பிராட்டின்னு. மறுபடியும் அவருக்கு ஆண்டாளை பார்க்குற மாதிரியே இருந்ததை விழுந்து செவிச்சிட்டாராம். தண்டும் பவித்திரம் தானே வர சொன்ன, நீ எதுக்கு ரெண்டு பேர் ஆஷின்னு வந்திருக்கேன்னு கேட்குறாரு. யார? முதலியாண்டாரையும் கூரத்தாழ்வு, இவர் ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து ஒருத்தர் பவித்திரம் தண்டு, இவர் தான் தண்டம் திரிதண்டம், இவர் தான் பவித்திரம்னு சொல்லிட்டார் கூரத்தாழ்வாரை பார்த்து. நான் தனியாக தான் வந்திருக்கேன், இவர் ரெண்டு பேரும் தான் என்னோட இந்த சாரதி, என்னோட ஆண்டான் வந்து த முதலியாண்டான் என்னோட தண்டு, இந்த ஸ்ரீவத்சாங்கன் அப்படின்ற ஆழ்வார் என்னோட கமண்டலம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி அப்படின்னா உங்க மூணு பேர் மட்டும் சொல்கிறேன், யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அதே மாதிரி ரொம்ப சந்தோஷம் சொல்ல ஆரம்பிச்சார். திருமங்கை ஆழ்வார் தெரிவித்த திரு திருநாராயண திருமந்திரத்தை அதில் பொருந்திருக்கும் உள் அர்த்தத்தையும் அப்படியே சொல்றதுக்காக நம்பியே ஒருநிலைப்படுத்திக்கிறாரு. இந்த மகா மந்திரம் எட்டு எழுத்து மந்திரத்தை உப்ப உச்சரிப்பவர்களுக்கு பரமபதம் கிட்டும் அப்படின்னு சொல்லியாச்சு. நீரும் கிடைக்கணும், இதை ரகசியமாக வச்சுக்கணும், யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நல்லா படிச்சுட்டு ஒரு வருஷம் ஒருத்தனை சோதனை பண்ணிட்டு ஒருத்தனுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், அவ்வளோதான், யாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. இந்த மந்திரம் பெரிய பலன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இந்த மரப்பொருளை வந்து எவன் கேட்கறானோ எவன் சொல்றானோ மோட்சம் கண்டிப்பா, சொர்க்கவாசல் திறக்கும், முக்தி அடைவான். எனவே தான் நான் சொல்றேன், ஒருத்தனுக்கு மட்டும் உபதேசிக்கணும். அந்த கட்டுப்பாட்டையெல்லாம் இதெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு, அதை நீங்க மீறவே கூடாது. இந்த நிபந்தனை நீங்க மீறினீங்கன்னா என் வாழ்த்தைய என்னோட வாக்கை நீங்க பொருட்படுத்தலைன்னா உமக்கு வந்து நரகம் தான் கிட்டும். இதை மட்டும் நன்னால வச்சுக்கோங்க அப்படின்னாரு. அதோடு இல்லாம இந்த மரப்பொருளை வெளிப்படுத்த மாட்டேன் அப்படின்ட்டு என்னோட திருவடியை தொழுது சத்தியம் செய் அப்படின்னு வேற சொல்லிட்டார். அப்படியே சத்தியம் செய்து கொடுத்தாரு. கத்துவும் கத்துன்ட்டாரு. ஆனா பாத்தீங்கன்னா ராத்திரியெல்லாம் தூக்கம் வரல. என்னன்னா
ராமானுஜர்.
அவர் தான் கற்றுன்ட்டார். அவர் திருகோஷ்டியர் நம்பிக்கிட்ட சந்தோஷமாக இருக்கலாமோ இல்லையோ? இல்லை, தூக்கமே வராத அவஸ்தைப்பட்டார். ஏன் அவஸ்தைப்பட்டார்? அவரோட மனநிலை என்ன? நமக்கெல்லாம் தெரியணுன்றதுனால தான் அவர் கஷ்டப்பட்டாரா இல்லையா? பதினெட்டு நாள் அடைஞ்சி வாங்கி சௌக்கியமாக இருக்கலாம்ல சுவாமி. இல்லை, அவருக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் அவர் ஆசைப்பட்டது நமக்காக தான், நம்ம சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான். வாங்க, அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் அந்த மகானை பற்றி நான் சொல்லும்போது தயவுசெய்து ராமானுஜாய நமக்கு எழுதுங்க. ஒருத்தரும் எழுதுறதில்ல. எழுதினா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆச்சாரியனோட கிருபா கடாட்சம், பெருமாளும் சந்தோஷப்படுவார். இல்லை ஜெய் ஸ்ரீமன் நாராயணா எழுதுங்கோ, இல்லை நமஸ்காரம் போடுங்கோ. எல்லாத்துக்கும் மேலே சப்ஸ்கிரிப்ஷன் அதுதான் ரொம்ப முக்கியம். தயவுசெய்து எல்லாருக்கும் அமைச்சு இந்த ஆன்மீக சேனலை, ராமானுஜர் சேனலை நீங்கள் தான் தூக்கி நிறுத்தணும். சரியா? பிடிச்ச வாழ்க்கெல்லாம் அனுப்பிச்சி வைங்கோ. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.